Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான ஒரு புத்தம் புதிய வீடு, குடியிருப்பு குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்ச ஒரு புத்தம் புதிய வீடு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நாகர்கோவில் ராமன்புதூர், ராமன்புதூர் புன்னை நகர்ம்பாங்க. இந்த புன்னை நகர் ஃபினிஷிங் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோலி கிராஸ் காலேஜ் இருக்குது. இந்த ஹோலி கிராஸ் காலேஜ் பக்கத்தில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த அழகான பிரம்மாண்டமான வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு சென்ட் நாலு சென்ட் பரப்பளவில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. அண்ட் பில்டிங் ஸ்கொயர் ஃபீட்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை பெருசாக அவங்க வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலத்துக்கும் அவங்களுக்கு அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. அண்டு பில்டிங் பில்டிங்க்கும் அந்த பிளான் அப்ரூவல் வாங்கி தான் இந்த வீடை அவங்க கட்டியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடை வாங்குற பட்சத்தில் லோன் வசதி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அரசாங்க பேங்க்லேயோ இல்லை ப்ரைவேட் பேங்க்லேயோ உங்களுக்கு உங்களுக்கு லோன் வசதி கிடைக்கும். அப்படி லோன் தேவை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணால் போதும், நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸோட நம்ம ஸ்டாஃப் வருவாங்க. வந்து உங்களுக்கு தேவையான லோன்களை எடுத்து சிறந்த முறையில் இந்த வீடை முடிச்சு தருவாங்க. ஸோ இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கார் பார்க்கிங், அப்படி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஹால் பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. அண்டு பார்த்தீங்கன்னா ஒரு டைனிங் ஹால் டைனிங் ஹாலும் பெரிய லெவலில் தான் கொடுத்துருக்காங்க. அண்டு கிச்சன் அண்ட் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக பண்ணி தந்திருக்காங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபுல்லாகவே குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் அமைஞ்சிருக்குது. அதே போல் பெட்ரூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ பிஹெச்கே தான். கீழே பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூம் ஃபஸ்ட்டு பெட்ரூம் சொன்னாலும் உங்களுக்கு வந்து கிங் சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் வேலை முடிஞ்சிருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க இந்த லேண்டை வாங்கி இந்த வீடை கட்டியிருக்காங்க. கட்டுற டைமில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நிதி நெருக்கடி, அதாவது பணம் பற்றாக்குறை காரணமாக இந்த வீடை அவங்களால கம்ப்ளீட் பண்ண முடியல. ஸோ இந்த வீடு அதனால் அவங்க வந்து சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. எப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க நிலம் வாங்கின பைசா அண்டு இந்த வீடு எவ்வளோ இது கட்டியிருக்காங்களோ அவ்வளோ தான் கொண்டு வந்திருக்காங்க. இது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஓன் பர்பஸ் வீடு, அவங்க தன்னுடைய சொந்த செலவுக்காக பார்த்து பார்த்து நின்று கட்டப்பட்ட வீடு. ஸோ அதனால் இந்த வீட்டுக்கு அவங்க லாபம் அப்படின்னு எதுவும் வைக்கல. ஸோ அவங்களால நிதி நெருக்கடி காரணமாக தான் அதை கொடுக்குறாங்க. ஸோ லாபம் இல்லாமல் எவ்வளவு நிலத்துக்கோ அந்த வீடுக்கு எவ்வளோ செலவாச்சோ அவ்வளோ பைசா மட்டும் தான் இதில் அவங்க கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், நல்ல தரமான ஒரு குவாலிட்டியான ஒரு வீடு தான். ஸோ ஹோலி கிராஸ் பக்கத்தில் உங்களுக்கு ஒரு வீடு வேணும், ஒரு புத்தம் புதிய வீடு வேணும்னா இதை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். ஆனால் கம்ப்ளீட்டட் அன்கம்ப்ளீட்டட் தான் உங்களுக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் முடிஞ்சிருக்குது. பாக்கி இதை நீங்கள் வாங்குறீங்க, இதை வாங்கிட்டு உங்களுக்கு வந்துட்டு பாக்கி வேலை செய்து தரணும்னு சொல்லியாச்சுனால நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸோட நம்ம சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. உங்களுக்கு பாக்கி வேலையை உங்களுக்கு சிறப்பாக முடிச்சு தருவாங்க, முடிச்சு உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி தருவாங்க. ஸோ பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக்கில் இடம் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்மள்ட்ட மூணு பெட்ரூம் இருக்குது. இன்னும் தேவை அப்படின்னாச்சுனால உங்களுக்கு பெட்ரூம் இதில் எடுக்கலாம். எடுக்கிற மாதிரி இடம் தான் தாராளமாக அமைஞ்சிருக்குது.
நான் உங்களுக்கு சுற்றி காணிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா, மொத்தம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செலவுகள், அதாவது நிலத்துக்கும் இந்த வீட்டுக்கும் செலவானது மட்டும் தொண்ணூற்றி மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோணம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு சென்ட் ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டெல்லாம் வந்து ஒன்றே கால் கோடி அப்படின்னு வருது. அதெல்லாம் கம்பேர் பண்ணச்சுமே ரொம்ப கம்மியாக தான் இந்த வீடு வந்திருக்குது. ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அழகான புத்தம் புதிய வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்முடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.